Welcome to S K real estate. நான் தான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பல்லடத்துலேருந்து நம்ம உடுமலை பார்த்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பெரியப்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜுங்க. பெரியப்பட்டியிலேருந்து கரெக்டாக டென் கிலோமீட்ரு வந்தோம்னா இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. கரெக்டாக ரெண்டே முக்கால் ஏக்கர் லேண்டு, நல்ல ரோடு ஃபேஸிங், நானூறு அடி ரோடு ஃபேஸிங் கிடைக்குதுங்க. இன்னொரு பியூட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், வில்லேஜ் தொட்ட மாதிரி அப்படியே கிராமத்துக்கு அருகில் ஊரடி பூமின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தான் லொக்கேட் ஆகிருக்குது. உங்களுக்கு இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வாட்டர் லெவல் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றம்பது அடி போர் போட்டாவே அருமையான தண்ணி ஆயிருங்க. நீங்கள் ஆக்சுவலாக பல்லடத்துலேருந்து குண்டடம் வந்து வந்துக்கலாம், பெரியபட்டி வந்து வரலாம். ரெண்டு ரோடு இருக்குது இந்த இந்த லேண்டுக்கு வர்றதுக்கு. நல்ல ஒரு ரோடு ஃபேஸிங்கில் சூப்பரான ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்துருக்குறோம். ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி வாங்கிக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட நானூறு அடி ரோடு ஃபேஸ் உங்களுக்கு கிடைக்குதுங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை எங்கேயுமே நீங்கள் கிடைக்காது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு மாதமாக லேண்டு தொலைவிட்டு இருந்தீங்கனாலும் இந்த ரேட்டுக்கு பூமி இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். பிஏபி தண்ணி இருக்குதுங்க, அஞ்சு ஹெச்பி சர்வீஸ் கொடுத்துட்றாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போரை போட்டு ஒரு தொட்டி கட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஒரு ஃபென்சிங்கை போட்டு விட்டிங்கன்னா நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது இல்லைங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட முதலுக்கு அப்படியே டபுள் மடங்கு ஆயிருங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக முடிச்சு கொடுக்குறேங்க. இந்த ஏரியாவில் ஏக்கர் நாற்பது லட்ச ரூபாய்க்கு கம்மியாக பூமியே கிடையாது. அர்ஜென்ட் சேல்ஸு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனடி கிரையம்னா உங்களுக்கு வந்து நான் அந்த பூமியை முடிச்சு கொடுத்துடலாம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா தெற்கோட நீலியாக அருமையாக இருக்குதுங்க பூமி, பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க. இந்த லேண்டுக்கு நீங்கள் வரணும்னா என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுவிடுங்க. லொக்கேஷன் அண்ட் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணி கொடுக்குறேன். லீகல் மார்க் வந்து பர்ஃபெக்டாக எடுத்து வச்சுருக்கிறாங்க. அருமையான லேண்டுங்க. பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் லோன் கூட வாங்கி க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து லீகலுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா குப்பநாயக்கம்பட்டின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு குப்பநாயக்கம்பட்டி வில்லேஜில் தான் வந்து இந்த லேண்டு பர்டிகுலராக லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு வந்து இந்த வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா மானூர்பாளையம், அதே மாதிரி பெரியப்பட்டி, பெரிய குமாரபாளையம், பூலவாடி இதெல்லாமே ரொம்பவே நியரஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். அந்த ஐயா மாடு மேய்ச்சிட்டு போகிற இடத்துல ஒரு சர்வீஸ் தெரியுது பாருங்க, அந்த சர்வீஸ் வரைக்கும் பூமி வருங்க. கண்டிப்பாக வந்து கால் பண்ணுங்கள். உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனல் மூலிமா ஃப்ரீ ஆட் போட்டு கொடுத்து நல்ல முறைக்கு சேல் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். Thanks for வாட்சிங். நன்றி.